இப்ப நிறைய பேரோட கோரிக்கை என்னவா இருக்கு அப்படின்னா, சொந்த வீடு வாங்கணும், இல்ல சொந்த இடம் இருக்கு என்னால அதை அனுபவிக்க முடியல, சொந்தமே வேண்டாம், நான் வாடகை வீட்டுல இருக்கேன், அது கூட ஒரு நல்ல வீடா எனக்கு அமைய மாட்டேங்குது. ஒண்ணு அந்த ஹவுஸ் ஓனர் பிரச்சனையா இருக்கு, இல்ல அக்கம் பக்கத்துல உள்ளவங்க ப்ராப்ளம் பண்றாங்க, இந்த மாதிரி நிறைய நிலம் இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கு. இது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த நில பிரச்சனை, இட பிரச்சனை, சொந்த வீடு பிரச்சனை வரக்கூடாது, நல்ல இடத்துல போய் ஒரு செட்டில் ஆகணும் அப்படின்றவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல வழிபாட்டு முறை இருந்தா சொல்லுங்களேன்.
ஓகே. பொதுவா சிவப்பு நிறத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வசீகர நிறம், ஈர்க்கும் நிறம் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் மேக்சிமம் நீங்க நல்லா பாருங்க, பணம் வைக்கிறீங்களா, நகை வைக்கிறீங்களா, ரெட் கலர்ல வைங்க, ரெட் கலர்ல வைங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ இந்த நில வசியத்தை நம்ம முன்னோர்கள் எப்படி கடைபிடித்தாங்கன்னு தெரிஞ்சோம் அப்படின்னா நம்மளாம் அதாவது என்ன சொல்ல வருது, நம்மளாம் அதெல்லாம் பண்ணவே இல்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம்.
பொதுவா பூமி தேவி நாச்சியார் என்ற பெயர்ல யாருன்னா இந்த 4 பாகத்துல நம்ம என்ன வைக்க போறோம்னா, இந்த ஜீவராசிகளினுடைய காலடிப்பட்ட மண்ணை தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா வைக்க போகிறோம்.
ஓ, நீங்க சொன்ன அந்த 4 ஜீவராசிகளோட காலடி மண்.
மண். அதுல இன்னும் ஒன்னை மட்டும் விட்டுட்டேன். இந்த உலகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பாதிக்கப்பட்டு இந்த ஜென்மத்துல எனக்கு நிலமே இல்லை, பூமியே இல்லை, நான் போன ஜென்மத்துல நிறைய தப்பு பண்ணிட்டேன்றவங்க இந்த விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்க, எந்த அளவுக்கு முன்னேற்றம் கிடைக்குதுன்னு பாருங்க.
ம். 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 ம்.
இந்த மண் அபூர்வ மண்.
குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு பேசிக் ரூல்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஆன்லைன் வகுப்பு வர மார்ச் மாதம் 25ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 7 நாட்கள் ஆன்லைன் வகுப்பு நடக்க இருக்கு. இந்த வகுப்பையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு இவங்க வந்து நம்மளோட இணைந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப நீங்க எல்லாரும் நம்மளுடைய ஆன்மீக பரிகார நேயர்கள் எல்லாரும் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த சத்தியசீலன் குருஜி அவர்களை தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கோம். மீண்டும் நிறைய நல்ல பதிவுகள் நமக்காக கொடுக்க வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்திருந்தாங்க, நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க. மீண்டும் ஒரு பெரிய லாங் கேப்புக்கு அப்புறம் குருஜி அவர்களை நம்ம சந்திக்க வந்திருக்கோம். நிறைய நல்ல விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், நிறைய ஆலயங்களை பத்தி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க குருஜியை சந்திச்சிடலாம். வணக்கம் குருஜி,
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயி நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஒரு பெரிய லாங் கேப்புக்கு அப்புறம் உங்களை மறுபடியும் சந்திச்சு இப்படி ஒரு நல்ல பதிவுகள் எடுக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நிச்சயமாம்மா, நிச்சயம்.
ரொம்ப நன்றி.
நிறைய நீங்க தொடர்ந்து உங்களுடைய சேவைகள் வந்து தொடரணும் அப்படின்னு நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
நிச்சயம்.
இன்னைக்கு வந்து நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா, இப்ப நிறைய பேரோட கோரிக்கை என்னவா இருக்கு அப்படின்னா, சொந்த வீடு வாங்கணும், இல்ல சொந்த இடம் இருக்கு என்னால அதை அனுபவிக்க முடியல, சொந்தமே வேண்டாம் நான் வாடகை வீட்டுல இருக்கேன், அது கூட ஒரு நல்ல வீடா எனக்கு அமைய மாட்டேங்குது, ஒண்ணு அந்த ஹவுஸ் ஓனர் பிரச்சனையா இருக்கு, இல்ல அக்கம் பக்கத்துல உள்ளவங்க ப்ராப்ளம் பண்றாங்க, இந்த மாதிரி நிறைய நிலம் இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கு.
ம். அனுபவி.
இது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த நில பிரச்சனை, இட பிரச்சனை, சொந்த வீடு பிரச்சனை வரக்கூடாது, நல்ல இடத்துல போய் ஒரு செட்டில் ஆகணும் அப்படின்றவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல வழிபாட்டு முறை இருந்தா சொல்லுங்களேன்.
ம். இடம், பூமி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே இது செவ்வாய் பகவானை குறிக்கக்கூடியது.
ம்.
பொதுவா செவ்வாய் பகவான் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரத்த நிறம் உள்ளவர். நம்ம உடம்புல செவ்வாய்னா ரெட்டு, நம்ம உடம்புல போற பிளட்டு வந்து செவ்வாய்க்குரியதாக நம்ம என்ன பண்றோம்னா சொல்றோம்.
ம். ம். ரெட்டு. ம். ம்.
பொதுவா சிவப்பு நிறத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வசீகர நிறம், ஈர்க்கும் நிறம் அப்படின்னு அர்த்தம்.
ம். ம்.
அதனால தான் மேக்சிமம் நீங்க நல்லா பாருங்க, பணம் வைக்கிறீங்களா, நகை வைக்கிறீங்களா, ரெட் கலர்ல வைங்க, ரெட் கலர்ல வைங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா. ஆமா, ஆமா. ம்.
அதே போல பணத்திலேயே திளைத்திருக்கிற ஒரு சமூகம் இருக்கு. இவங்க ஆடைகளை பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ரெட் கலர் தான் இருக்கும்.
ம். ரெட்டு தான் இருக்கும். ஆமா.
அவங்களுடைய வழிபாட்டு தெய்வமாக யார் இருப்பாங்கன்னா துர்கா தான் இருப்பாங்க. ஏன்னா துர்கா தெய்வம் சாத்த வழிபாட்டுல அவங்க செவ்வாய்க்குரியவங்க.
ம். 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 Okay, okay.
நமக்கு யாரா வருவாருன்னா முருகப்பெருமானை எடுத்துக்கலாம்.
ம். ம்.
முருகப்பெருமான் வந்து பாத்தீங்கன்னா கௌமாரத்தில் வந்து செவ்வாயினுடைய அதிதேவதையாக என்ன பண்றாருன்னா வருகிறார்.
ம். ம்.
இப்போ இந்த நில வசியத்தை நம்ம முன்னோர்கள் எப்படி கடைபிடித்தாங்கன்னு தெரிஞ்சோம் அப்படின்னா நம்மளாம் அதாவது என்ன சொல்ல வருது, நம்மளாம் அதெல்லாம் பண்ணவே இல்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம். ம். ம்.
பொதுவா பூமி தேவி நாச்சியார் என்ற பெயர்ல யாருன்னா திருமகள் வந்து அவதாரம் செய்திருக்கிறார்கள்.
ம். ம்.
இந்த பூமி தேவி, பூமி நல்லா இருக்கணும்னா இவங்களுடைய அனுகிரகம் நமக்கு வேணும்.
ம்.
அப்போ இந்த பூமியினுடைய அனுகிரகத்தை நம்ம பெறணும் அப்படின்னாலே நம்ம பூமியை தொழணும்.
ம்.
அப்ப பூமியை தொழுத வடிவம் எது, நிலபூத வழிபாட்டுல முதன்மையானது எது அப்படின்னா இழைக்கோல வழிபாடு தான்.
ம். ஓ!
இப்ப எல்லாமே கல் கோலம் போடுறோம், கிடையாது,
எழகோலம். ஆ. கல்கோலம். அதுவும் அரிசி மாவு கூட இப்ப பயன்படுத்துறது இல்ல. எல்லாமே கடையில வாங்குற கல்லு மாவு.
கல்லு மாவு. அப்போ நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அந்த பூமி தேவி ஆசியல் பெறணும்னா பச்சையரிசி மாவை அரைத்து நம்ம போடுற அந்த இழைக்கோலம் இருக்கு இல்லையா, அந்த இழைக்கோலத்தின் பொழுது நிலம் வந்து என்ன பண்ணும்னா நீரை வந்து ஈர்த்துக்கும்.
ம். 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 ம்.
அந்த தண்ணீரை வந்து என்ன பண்ணும்னா நிலம் உறிஞ்சும்.
ஆ. இழுத்துக்கும். ஆமா.
அப்ப உறிஞ்சுதுன்னா நட்பாக இருக்கிறதுனாலதான் அது ஈர்க்குது.
ம். ம்.
அப்போ நம்ம அந்த இழைக்கோலத்துல என்னென்ன வடிவங்கள் என்னென்ன பிம்பங்கள் போடுகிறோமோ அது ஒரு எந்திரமாக செயல்படுகிறது.
ம். ஓ!
எந்திரமாக செயல்பட்டு அவர்களுக்கு பூமி வசியத்தை என்ன பண்ணுதுன்னா தருகிறது.
தருது.
அப்போ ஒரு பெண் காலையில் எழுந்து வாசல் தெளித்து அதற்கப்புறம் அதை பெருக்கி அதற்கு வந்து கோலமிட்டு வழிபட்டுட்டு இருந்த வரையிலும் அவங்க எப்படி இருந்தாங்கன்னா ரொம்ப பெருநில கிழாராக இருந்ததை நம்ம இன்னைக்கு பார்க்க முடியும்.
ம். ம். ம்.
இன்னைக்குமே கிராமத்துல அதை நம்ம கண்கூடாக பார்க்கலாம்.
ம். ஆமா, ஆமா. ம்.
இப்போ இந்த வசியத்தை பெறுவதற்கு இப்ப என்ன இல்லை அப்படின்னா என்ன கிடையாதுன்னா வாசல் இல்லை.
ம். வாசல் இல்ல. அதுதான் உண்மை.
எல்லாருமே வந்து என்ன ஆகிட்டோம்னா அப்பார்ட்மெண்ட் லைஃப்ல வந்து மாட்டிக்கிட்டதுனால நிலபூதத்தையோ ஏன்னா அப்பார்ட்மெண்ட் நிலத்தை மையப்படுத்தியே இல்லை, அங்கேயே நமக்கு என்ன ஆகிடுச்சுன்னா துண்டாயிடுத்து.
ஆமா. ஃபிளாட் சிஸ்டம் ஆயிடுச்சு. உண்ம, உண்ம. ம், ம். ம்.
இப்போ இதை நாம வந்து என்ன பண்ணணும்னா சரி பண்றதுக்கு ஒரு ஃபார்முலா கண்டுபிடிச்சிருக்கேமா.
ம், ம்.
அப்போ இந்த பூமியில வந்து பாத்தீங்கன்னா பெரும் நிலக்கிழாராய் வாழ்ந்தவர்கள் யாரெல்லாம் வச்சிருக்காங்கன்னு ஜோதிட சாஸ்திரத்துல ஒரு ரகசியம் சொல்லப்பட்டிருக்கிறது.
ம். ம், ம்.
இப்ப நம்ம எப்படி வந்து BMW car, Audi car வந்து 10 கார் வச்சிருந்தா அவங்க தான் கோடீஸ்வரர்னு சொல்றோம்.
ஆமா, ஆமா.
அது போல நிலவசியம் அதிகமாக உள்ள ஜாதகன் இந்த வாகனங்களினுடைய முன் வடிவத்தை நிறைய வச்சிருந்தாங்க.
ம். ம். ம்.
அதுல மிக முதன்மையானது எதுன்னா குதிரை, யானை, அதற்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா பசு, அதுல காளை.
ஓகே. ம். ம், ம். ம்.
அப்ப பசு, காளை, குதிரை, யானை இது எல்லாம் யாரிடத்தில் நிரம்ப இருந்ததோ அவர் வந்து பெருநிலக்கிழார்.
ம். யானை. ம். ம்.
இவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா யானை வைத்து போரடித்த காலம் உண்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
போரடித்தாங்க. ஆமா. உண்ம, உண்ம.
அதே போல வந்து எருது வைத்து செக்கிழுத்த காலங்கள் எல்லாம் உண்டு இல்லையா?
ம்.
இவர்கள் எல்லாம் நிலவசியத்தின் மறுவடிவமா இந்த ஜீவராசிகள் எல்லாம்.
ம்.
இதெல்லாம் இருந்துச்சா இல்லையா?
இருந்தது கண்டிப்பா.
அப்போ இதுல நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஜீவராசிகளினுடைய கால் தடம் பட்ட பிரசாதம் நமக்கு நிலவசியத்தை தரும், செவ்வாய் தோஷத்தை நீக்கும்.
ஓ!
செவ்வாய் தோஷம்னு திருமணத்துக்கு போயிடப்படாது, பூமிக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுடைய தோஷத்தை நீக்கும்.
ம், ம். ம், ம். செவ்வாய் பகவான். ஆ.
நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
இந்த இவர்கள் எல்லாம் எங்க இருப்பாங்க? செல்வந்தர் வீட்டில் தான் இருப்பாங்க. அப்ப செல்வந்தருடைய நிலம் எப்படி இருக்கும்?
ஆமா, ஆமா.
பல வேலையாட்களோட பல தானிய விளைச்சல் கொடுக்கிற நிலமா இருக்கும்.
ம். ம், ம்.
அங்கதான் இந்த ஜீவராசிகளுடைய கால் தடமே படும்.
படும். ம்.
இல்லைன்னா அதற்கான பிராப்தம் இல்லைன்னு அர்த்தம்.
படுறதுக்கு வாய்ப்பில்ல. ஆ.
அப்போ இன்னைக்கு யாரும் அதெல்லாம் அப்படி வைத்திருக்கல.
ம்.
இப்ப நம்ம என்ன செய்யணும்னா, இப்ப நம்ம எல்லாம் அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துட்டோம் இல்லையா?
ம்.
இப்போ நிலபூத வசியத்தின் மறுவடிவமாக இருக்கிறது எது அப்படின்னா மரங்கள்மா. ஏன்னா நிலபூதத்துல இருக்கிற எல்லா சக்தியுமே வேர் வழியாக ஈர்த்து அதுதான் பூவாக, காயாக, பழமாக கொடுக்கிறது.
ம், ம். ஈர்க்கறது. ம். ம், ம். ஆமா.
அதுல செவ்வாய்க்கு உரிய மிக முக்கியமான பழம் எதுனா மாம்பழம். செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷன்.
மாம்பழம். ம், ம்.
அப்ப நம்ம என்ன பண்ணிக்கிறோம், இன்னொன்னு பலா.
ம்.
அப்போ ஒண்ணு மாமர பலகை சூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பலா மரம் என்ன பண்ணிக்கலாம்னா சூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
இப்போ நம்ம அந்த காலத்துல எல்லாம் கல்லா பெட்டின்னு ஒண்ணு வச்சிருப்போம் இல்லையா, நகை பெட்டியே நம்ம பார்த்திருப்போம்.
ஆமா, ஆமா. ம்.
அந்த பெட்டியில வந்து அப்படியே பாக்ஸ் பாக்ஸா இருக்கும்.
இருக்கும். ஆமா.
அது மாதிரியே இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு பெட்டியில வந்து 4 பாகங்களா பிரிச்சுக்கணும்.
ம். ம்.
அந்த பெட்டியினுடைய அளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம 2க்கு 2 பண்ணிக்கலாம்.
ம்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா 1க்கு 3 பண்றது ரொம்ப பெஸ்ட்.
ம்.
1க்கு 3 பண்ணினா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
3. ம். ம்.
இதுல நம்ம என்ன பண்ணணும்னா அந்த பெட்டிக்குள்ள 4 பாகங்களா பிரிச்சிடணும்.
ம்.
இந்த 4 பாகத்துல நம்ம என்ன வைக்க போறோம்னா, இந்த ஜீவராசிகளினுடைய காலடிப்பட்ட மண்ணை தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா வைக்க போகிறோம்.
ஓ! நீங்க சொன்ன அந்த 4 ஜீவராசிகளோட காலடி மண்.
மண். அதுல இன்னும் ஒன்னை மட்டும் விட்டுட்டேன். இந்த உலகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த மண்ணினுடைய ஆசீர்வாதத்தை நமக்கு முழுமையாக பெருக்கி கொடுப்பது எதுனா நண்டு.
ம்.
சோ நண்டு வலை மண்ணுக்கு சகல தோஷத்தையும் தீர்க்கக்கூடிய ஆற்றல் உண்டு.
ம். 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 ஓ!
நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல நெருப்ப கண்ணை வந்து நெருப்பு தத்துவம் அப்படின்னு சொல்லுவோம், வாய் வந்து நீர் தத்துவம்னு சொல்லுவோம், ஆகாய தத்துவம் அப்படின்னா காதுகளை எடுத்துப்போம், காற்று தத்துவத்தை மூக்காக எடுத்துப்போம்.
ம். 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 காதுகள்.
நில தத்துவம் எதுன்னு கேட்டா உடலுக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி, இந்த சதை பகுதி தான் நில தத்துவம்.
ம். ம்.
ஏன்னா எப்படி வந்து ஒரு மரம் அந்த மண்ணுல இருக்க சத்தை உண்டு பலமா தெரியுதோ, நம்ம உணவுல இருக்கக்கூடிய சத்துக்கள் உண்டு தானே இந்த சதை வளருது.
ம். வளருது. ஆமா, ஆமா.
அப்போ இந்த நிலத்தத்துவம் நல்லா இருக்கணும்னா உடம்பு நல்லா இருக்கணும்.
ம்.
நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, நண்டு வலை மண்ணை தேய்த்து குளித்தால் இந்த உடம்புல இருக்கிற தோல் வியாதி சரியாகும்.
ஓ! தோஷ்.
அப்ப நிலத்தத்துவம் யாருக்கு வீக்கா இருக்கோ அவங்களுக்கு ஸ்கின் எப்படி இருக்காது, க்ளோவா இருக்காது.
தோல் சம்பந்தமான. ம். பொலிவா இருக்காது.
அந்த அதுல பாத்தீங்கன்னா ஒரு தேஜஸ் வராது.
ம்.
அப்போ மண் குளியல்னு சொல்லுவாங்க. அந்த மண்ணு வந்து பாத்தீங்கன்னா இந்த நண்டு வலை மண்.
நண்டு வலை மண். ஓ!
அப்ப என்னன்னா நண்டு வலை மண், குதிரையினுடைய காலடி மண், யானையினுடைய காலடி மண், அதற்கு அடுத்தபடியா எருது என்று சொல்லக்கூடிய அதாவது வெள்ளை காளையினுடைய காலடி மண், காராம்பசுவினுடைய காலடி மண் கிடைச்சா ரொம்ப நல்லது.
ம். காலடி மண். ம். காலடி மண். ம். ம்.
காராம்பசுனா கருமை நிற பசு, அது ரொம்ப ரேர்.
கரும். ஆ. ம்.
அந்த பசுவினுடைய காலடி மண் இதெல்லாம் கண்டிப்பா கிடைக்கும்.
ம்.
உண்மையை என்கிட்ட கிடைக்காது, வெளியில வந்து என்ன பண்ணும்னா கிடைக்கும்.
ம். <laughs> கிராம பகுதிகள்ல கிடைக்கும். ஆமா.
இதுக்கு ஏதாவது ஆல்டர்னேஷன் மட்டும் என்ன பண்ணிடாதீங்கன்னா கேட்டுறாதீங்க.
ம்.
ஏன்னா இதை கூட உங்களுக்கு இந்த ஜென்மத்துல திரட்ட தெரியலன்னா என்னைக்குமே வளர முடியாது. இது அவரவர் திரட்ட வேண்டிய விஷயம்.
ம். ம். ம்.
இதை அப்படியே கொண்டு வந்து இந்த மண்ணை அனைத்தையுமே நம்ம ஒன்னாக்கிக்கிறோம்.
ம்.
ஒன்னாக்கிக்கிட்டு 4 அறைகளிலே என்ன பண்ணிடுறோம்னா பிரிச்சு வச்சிடுறோம்.
போட்டுறணும். ஓகே.
புரியுதுங்களா?
ம்.
பிரிச்சு வச்சுட்டு இதுக்குன்னு ஒரு மூடி போட்டு வச்சிடுறோம்.
ம். ம்.
இப்ப நம்ம குறியீடு போட போறோம் தெரியுமா? இப்ப நம்ம நிலவசியத்தை பயங்கரமா கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சுட்டோம்.
ம். ம். ம்.
எங்க வீட்டுடைய வரவேற்பறையிலயோ பூஜை அறையிலயோ நம்ம கொண்டு வந்து வச்சிடுறோம்.
ம்.
இப்போ இதுக்கு மேல ஒரு நம்ம மணப்பலகை மாதிரி அதற்கு ஒரு மூடி இருக்கும்.
ம்.
இந்த 4 அறைகளையுமே மூடுறதுக்கு இப்படி மூடிட்டு இந்த ஏரியா இருக்கு பாத்தீங்களா, இதை தினசரி நம்ம என்ன பண்றோம்னா துடைத்து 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 இது மேல நம்ம மாக்கோலம் போட போறோம்.
ம். மூடி. ஆ. ம். துடைத்து. ம்.
ஏன்னா நம்ம வீட்டுலதான் வாசல் இல்லையே, எதுவுமே இல்லை இல்லையா?
ஓ! இல்ல. மணல் இல்ல. ம். ம்.
அப்போ இதை வந்து நம்ம மாக்கோலம் போட போறோம்.
ம்.
இதுல நான் சொல்லக்கூடிய குறியீடை போடணும்.
ம்.
அதுல முதன்மையான குறியீடு என்ன அப்படின்னா சங்கு சக்கரம்.
ஓகே. ம்.
பெருமாள் கையில சங்கு சக்கரம் இருக்கு இல்லையா, சங்கு சக்கர தாமரை குறியீடு.
பெருமாளுக்கு உரித்தான. ஆ, ஆ. ம். ம்.
அப்போ நடுவுல தாமரை வரைந்து தாமரைக்கு மேல் நாமம் வரையணும்.
ம்.
அது வடகலையாக இருந்தாலும் சரி தென்கலையாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா தாமரைக்கு மேல் 2 திருவடிகள் இப்பெல்லாம் கடையிலேயே கிடைக்குது.
ம். தென்கலையா இருந்தாலும் சரி. ஓகே. ம். ஆமா. திருவடி இருக்கு.
இல்ல இப்ப கிருஷ்ண ஜெயந்திக்கு கூட நம்ம பண்றோம் இல்லையா, கிருஷ்ணருடைய
ஆமா.
சிலையே வச்சிடலாம்.
அது போல தாமரை, தாமரைக்கு மேல் என்ன 2 திருவடிகள், இந்த பக்கம் சங்கு, இந்த பக்கம் சக்கரம்.
ம். திருவடி. ம். சக்கரம். ஓகே.
அப்போ சங்கு சக்கரத்தை வந்து அழகா மாக்கோலத்தால வரைந்து 48 நாள்.
ம். ம்.
அதற்கு முன்பாக என்ன பண்ணணும்னா 5 முக தீபம், வெள்ளி குத்து விளக்கு, பித்தளை குத்து விளக்கு, மண் விளக்கு, எதை வேணாலும் வச்சுக்கலாம்.
ம். ம். ம்.
ஒரு வாழை இலை, பச்சரிசி, அதில் விளக்கு, 5 திரி நெய் போட்டுக்கிறீங்க.
ம். ம். ம்.
அதே போல இந்த மாக்கோலம் போட்டுடுறீங்க.
ம்.
போற்றி, இந்த போற்றி அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது ஒரு போற்றியுமே வேண்டாம்.
ம். ம். ம்.
நார்மலா பூமி தேவி தாயே எனக்கு நிலவசியத்தை கொடு.
ம். ம்.
எந்த நிலம் உங்களுக்கு வசியமாகாம இருக்குதோ, எந்த மாதிரி வீடு வேணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த இடம் விற்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, அதை மட்டும் மனசால நினைச்சா போதும்.
ஆகணுமோ? ஓகே. ம். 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 ம்.
இல்லை எனக்கு எதுவுமே வேண்டாம், புதுசா வேணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம்னா, அந்த பெட்டி இருக்கு இல்லையா, அந்த பெட்டிக்கு வந்து மகாலட்சுமியினுடைய போற்றி இருக்கும்.
ம். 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 ம்.
அதை வந்து 108 முறை சொல்லி சிவப்பு நிற மலர், அதுல வந்து நம்ம ஊர்ல அதை வந்து இட்லி கொத்து பூன்னு சொல்லுவோம்.
ம். ம். ம்.
அந்த பூ கிடைச்சா ரொம்ப ரொம்ப நல்லது.
ஆமா, ஆமா. ம்.
அரளி புஷ்பத்தால என்ன பண்ணக்கூடாது, அந்த மலர் தான் அந்த செவ்வாய்க்குரிய மலர்.
பண்ணக்கூடாது. ம். ம். ம்.
அதனால அந்த சிவப்பு மலர் ஒருவேளை அது இல்லைன்னா ஆப்ஷனா ஏலக்காய் வச்சுக்கலாம்.
ம். ம்.
இப்போ வெளிநாட்டவர்களாம் அது கிடைக்காது, அதனால அவங்க ஆப்ஷனா என்ன பண்ணிக்கலாம்னா ஏலக்காய் வச்சுக்கலாம்.
ம். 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 ஏலக்காய்.
இந்த 108 போற்றிகளை சொல்லி இதை அர்ச்சனை பண்ணி நமக்கு தேவையானதை வேண்டணும்னா இதற்கு நெய்வேத்தியம் ஒன்றும் கிடையாது, தேன்.
ம். ம். ம்.
ஏன்னா தேன் அப்படின்றது எதிலிருந்து கிடைக்கிறது அப்படின்னா மலர்களிலிருந்து பயங்கரமா சேகரிக்கிறக்கூடிய ஒரு விஷயம்.
கிடைக்குது.
அது உடனடி பரிகாரத்தை கொடுக்கும்.
ம். ம். ம்.
அதனால தேனை வந்து வெள்ளி கிண்ணத்துல வைத்து இந்த பெட்டியை வைத்து 48 நாள் தொடர்ந்து வழிபட்டால் அந்த குடும்பத்துல ஏதாவது ஒரு வழியில நிலவசியம் கிடைக்கும்.
ம்.
ஒன்று சொல்லட்டுமா?
ஆ.
ஜாதகத்துல செவ்வாய் பகவான் நல்லா இருக்கவங்களுக்கு தான் நல்ல வீடு, நல்ல இடம், நல்ல சூழல், நல்ல மனிதர்கள் கிடைக்கும்.
ம். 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 ம்.
இது இல்லாதவங்களுக்கு எப்போதுமே கிடைக்காது. இந்த பெட்டி யார் வீட்டில் இருக்குதோ அங்க வந்து செவ்வாய் பகவானுடைய பூரண அருள் எப்போதுமே உங்களுக்கு உண்டு.
ம். ம். ஓ!
செவ்வாய் பாதிக்கப்பட்டு இந்த ஜென்மத்துல எனக்கு நிலமே இல்லை, பூமியே இல்லை, நான் போன ஜென்மத்தில் நிறைய தப்பு பண்ணிட்டேன்றவங்க இந்த விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்க, எந்த அளவுக்கு முன்னேற்றம் கிடைக்குதுன்னு பாருங்க.
ம். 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 ம்.
இந்த மண் அபூர்வ மண். இந்த மண்ணை நம்ம கரெக்டா தொழுதோம்னா நல்லா இருக்கும்.
ஓகே, ஓகே. ம்.
உடனே கேட்கலாம், விதி நல்லா இருந்தா தானே வரும்.
ம்.
எதையுமே செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க,
ஆமா. ட்ரை பண்ணாம நம்ம எதுவும் யோசனையே பண்ணக்கூடாது.
சொல்லக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கணுமா, விதி நல்லா இருந்தா தானே வரும்னு ஒருத்தன் கேள்வி கேட்கிறான்னா அவன் எதையுமே அவனையும் நம்பாம எதையுமே தானா வரும்னு நினைச்சு ஐயையோ இந்த பழம் புளிக்குன்றவன் தான் அந்த கதையை சொல்லுவாங்க.
ம். வெயிட் பண்ற. ம். ம். ம்.
ஆனா இது நடக்கும், இது செய்யும், முயற்சித்து பார்ப்போம், இல்லாம இது.
ம். ம். ம்.
ஏன்னா நான் எல்லாத்துக்குமே சான்று சொல்லியிருக்கேன் இல்லையா, எங்க இருந்து ஏன் இந்த ஜீவராசியை வச்சிருந்தாங்க, யாருக்கு இருந்திருக்கும், அவங்க மண் எப்படிப்பட்ட மண் அப்படின்றத நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா.
ஆமா, ஆமா. வருது. ஆ. ம். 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 ஆமா.
அதனால இதனுடைய அருள் யாருக்கு இருக்கிறதோ அவங்க வீட்டுல செல்வம் பெருநிலக்கிழாரா வருவாங்க, அவ்வளவுதான்.
ம். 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 ஓ! சூப்பர்.
பெருநிலக்கிழார் அவங்களுக்கு கண்டிப்பா அந்த பிராப்தம் வந்து
ம். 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 நிலப்பற்றாக்குறையே இருக்காது.
எந்த வீடு வேணுமோ முழுமையா வீட்டை கட்டி முடிப்பாங்க, எல்லாமே கிடைக்கும்.
ம். ம்.
இது நான் அனுபவத்துல பார்த்த ஒரு விஷயம்.
ம்.
இதை நான் என்ன சொல்லுவேன்னா, கர்ப்பப்பேழை பெட்டின்னு ஒன்று செஞ்சு வீட்டுக்குள்ள இதையே வைக்க சொல்லுவேன். அது வாஸ்து வகுப்புல நிறைய சொல்லியிருக்கேன்.
ம், ம். ம்.
இது வந்து அதுல நிறைய பொருள் வைக்க சொல்லுவேன். இது வந்து நிலவசியத்திற்கு மட்டும்.
நிலத்துக்காக. ம்.
நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நிலத்துக்குள்ளே இருந்தா தங்கம் கிடைக்குது, நிலத்துக்குள்ளே இருந்தா வைரம் வெட்டுறோம், நிலத்துக்குள்ளே இருந்தா எல்லா ரத்தினமும் கிடைக்குது.
ஆமா. ம். ம்.
அப்ப பெருநிலம் படைத்தவன் தானே இது எல்லாமே வச்சிருப்பான்.
ஆமா.
அப்ப அந்த நிலபூதத்தையே வழிபட்ட நம் முன்னோர்கள் வழிபட்ட குறியீடு தான் கோலம், இழைக்கோலம்.
உண்ம. கோலம்.
அப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு காலகட்டத்துல சாணத்தால் மெழுகி வீடு முழுக்க இழைக்கோலம் போட்ட வரையிலும் அந்த கூரை வீடு 1000 ஏக்கருக்கு ஓனரா வச்சுது.
ம். ஆமா, ஆமா. ம்.
இன்னைக்கும் நல்லா கவனிச்சு பாருங்க, பாரம்பரிய வீட்டுல எல்லா வீட்லயுமே கோலம் குறைவே இருக்காது.
ம்.
இன்னைக்கு பெருமாள் கோவில் எல்லாத்தையுமே பாருங்க, மீனாட்சி அம்மன் கோவில் பாருங்க, செல்வமிக்க கோவிலினுடைய மிகப்பெரிய அடையாளமாக அந்த ஆலயங்கள்ல கோலங்கள் குறியீடுகளாக வரையப்பட்டிருக்கும்.
ம்.
அப்ப எந்த வீட்டுல வந்து கோலம் போடுறதெல்லாம் எங்களுக்கு வரவே வராது, தெரியவே தெரியாது, அதெல்லாம் ஒரு விஷயமா, அதெல்லாம் வந்து பட்டிக்காடுத்தனமா இருக்கும்னு யார் சொல்றாங்களோ அவர்களுக்கு நிலவசியம்
கிடையாது.
கிடையாது என்பது மட்டும்தான் உண்மை.
ம். உண்ம. ஓ.
இதை எப்ப ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா பூச நட்சத்திரத்துல தொடங்கலாம்.
ம், ம். எவ்ரி மந்த் வரக்கூடிய பூச நட்சத்திரம்.
48 நாள் பூஜை பண்றோம்ல, அதுல மொத முதல்ல கலெக்ட் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்றது வந்து பூசத்துல என்ன பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓ! பூஜை பண்ணதுக்கு. ஓகே, ஓகே. ஆ, ஆ, ஆ.
இல்லைன்னா அடுத்து மாசி மகம் வருது.
ம்.
இந்த மாசி மகம் வரக்கூடிய பௌர்ணமி காலகட்டத்துல எல்லா பௌர்ணமிகளிலும் தொடங்கலாம்.
ம். ம், ம்.
இல்லைன்னா பூச நட்சத்திரத்துல தொடங்கலாம்.
தொடங்கலாம்.
இல்லைன்னா ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையில தொடங்கலாம்.
ம்.
தொடங்கக்கூடிய நாள் வந்து சந்திராஷ்டமமான நாளாக என்ன பண்ணக்கூடாதுன்னா பண்றவங்களுக்கு இருக்கப்படாது.
இருக்கக்கூடாது. ம், ம்.
அதனால பண்றது யாரு, வீட்டுல 5 பேர் இருக்கோம், யாருக்கு பார்க்கணும், யாரு சம்பாதிக்கிறாங்களோ அவங்களுக்கு பார்த்தா போதுமானது.
போரும். ம்.
இதை மட்டும் செயல்படுத்தி பாருங்கள், நல்ல வெற்றி கிடைக்கும். 48 நாள் ஒரு வேளை முடியலை அப்படின்னா 48 செவ்வாய்க்கிழமையாவது வழிபடுங்க. ஏன்னா கடவுளே ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா அடையணும்னா 48 நாள் கோவில்ல இருந்து தவம் இருந்துதான் அந்த பலனை பெற்றார்கள்.
ம், ம், ம். பண்ணணும். ஆமா, ஆமா. ம்.
நம்ம எல்லாருமே என்ன பண்றோம்னா இன்னைக்கு இருக்கிற லைஃப் ஸ்டைலுக்கு மாதிரி ஆப்ஷன் இருக்கா ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டு நிறைய ஆப்ஷன்கள் ஜோதிடர் சொன்னதுனால என்கிட்ட ஆப்ஷனே கிடையாது.
மாறிக்கிட்டே இருக்கும். ம். ம்.
இதுதான் வந்து ப்ரொசீஜர், இது பண்ணினா நல்லது நடக்கும்.
பண்ணியே ஆகணும். கண்டிப்பா. 48 நாள்ங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்ல. கண்டிப்பா நம்ம கன்டினியூஸா பண்ணிடலாம். மாதவிடாய் நேரத்த மட்டும் தவிர்த்திரலாம்.
இதை பத்தி பயப்பட வேண்டாம்.
வேண்டாம்.
பயப்பட வேண்டாம்.
ஓ!
ஏன்னா நிலவசியத்துக்கு வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது.
சூப்பர். கிடையாது. ஓகே.
அதனால யாரு வந்து பாத்தீங்கன்னா பெண் மாதவிடாய் ஆகிட்டாங்கன்னா அந்த வீட்டுல இருக்க ஆண் அப்படியே மாத்தி விட்டுற வேண்டியதான்.
பூமின்றதால. ம்.
நீங்க பூஜையை தாராளமா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடலாம்.
Okay, okay. ம், ம், ம்.
இதுல எந்த குறையும் இல்லை, எந்த தீட்டும் இல்லை.
ஓ!
ஒருவேளை மரணத்தீட்டுன்னு வரும்பொழுது அதுவும் ரொம்ப தன் வீட்டில் நெருங்கியதா இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து அந்த பூஜையை ஸ்டாப் பண்ணணுமே தவிர, ஆனா அந்த பூஜையை ஸ்டாப் பண்ணாலும் அதோடைய வைப் அப்படியே தான் இருக்கும்.
ம். ம். அந்த ம்.
அந்த மண்ணுடைய மகத்துவம் எப்போதுமே குறையாம இருக்கணும் தான் 48 நாள் பூஜை பண்ண சொல்றேன், இல்லைன்னா பண்ண சொல்ல மாட்டேன்.
ம், ம். ம். பண்றோம். ஆமா, ஆமா. ம்.
அதனால அதோடைய மகத்துவம் என்னைக்குமே மாறாது.
ம்.
இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. எல்லாருக்குமே ஒரு புதையல் கொடுத்தா, தாத்தா பாட்டி கொடுத்தா நல்லா இருக்கும்.
<laughs> கண்டிப்பா.
உங்க தலைமுறைக்கு நீங்க கொடுக்குற புதையலா இந்த கலியுகத்துல இந்த ஒரு அற்புத ரகசியம் இருக்கட்டும்.
நிச்சயமா ரொம்ப ரொம்ப அருமையான பதிவா கொடுத்திருக்கீங்க. என்னன்னா நிறைய பேர் வீடு கிடைக்கல, வீடு இருந்தும் அதுல நம்ம தங்க முடியல அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நிச்சயமா மக்களுக்கு இது ஒரு நல்ல நல்ல ஒரு பரிகாரமா கொடுத்திருக்கீங்க. ரொம்ப அற்புதமான தகவல். நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை மத்தவங்களுக்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதே மாதிரி நிறைய நல்ல தகவல்கள் உங்களை தேடி வர காத்துட்டு இருக்கு. குருஜியை நீங்க நேர்ல பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் கோயம்புத்தூர்லயும் நேர்ல சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு பேசிக் ரூல்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஆன்லைன் வகுப்பு வர மார்ச் மாதம் 25ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 7 நாட்கள் ஆன்லைன் வகுப்பு நடக்க இருக்கு. இந்த வகுப்பையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். ஆன்லைன் மூலமாகவே வாஸ்துவோட பேசிக்கான ரூல்ஸை தெரிஞ்சுக்கிட்டு எனக்கும் வாஸ்து தெரியும், என்னோட வாஸ்து குறைபாடை நானே சரி பண்ணிப்பேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட உங்க வீட்டு வாஸ்துவை நீங்களே சரி செய்து கொள்ளலாம். இது ஒரு அற்புத வாய்ப்பு, யாருமே தவற விட்டுறாதீங்க. 7 நாள் தான் இந்த கிளாஸ். 7 நாள்ல உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய சூட்சம வாஸ்து முறைகளை வந்து நம்ம குருஜி சொல்லி தர போறாங்க. எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க.